நடனமாடி புல்லாங்குழல் வழியே புகுந்து சுவையாகி நெல்லின் மணி போல் நிலைத்த பொருளாகி மெல்லியால் மெல்லிதழில் வித்தார நகையாகி சொல்லுக்கு சொல் சுவை கூட்டும் செந்தமிழ் வாழ்கவே. அங்கே சிந்தி வரும் மைத்துளியில் என்னை கூட சிந்தி பாட வைத்த பைந்தமிழ் வாழ்கவே. சிந்தாய் எடுத்த வெண்பா தொடுத்த ஒப்பாளர் நண்பாலாகி பேருரை நடத்த என் நாவில் நடம் புரிந்த நடுநிலையை உன்னை வணங்கி உன் அவையை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். வணக்கம். எனது பெயர் Nithindharan. 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். திருவள்ளுவர் அணியிலிருந்து. நான் தமிழரின் பண்பாடு பற்றி கூறப்போகிறேன். உலகில் உள்ள பல பண்பாடுகளில் சிறந்ததும் முதன்மையானதும் நம் தமிழரின் பண்பாடே ஆகும். இந்தியா, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் உலகம் முழுவதும் தமிழரின் பண்பாடு வேரூன்றி உள்ளது. மொழி, மதம், கலாச்சாரம், இலக்கியம், இசை, நடனம், நாடகம், ஓவியம், சிற்பக்கலை, கட்டிடக்கலை, தற்காப்பு கலை, விளையாட்டு, தத்துவம், சடங்குகள், தொழில்நுட்பம், அறிவியல் போன்ற எல்லாவற்றிலும் தமிழரின் பண்பாடுதான் சிறப்பானதாக உள்ளது. தமிழர் என்றோர் இனம் உண்டு, தனியாய் அவருக்கு ஒரு குணம் உண்டு என்று தமிழரின் பண்பாட்டை நாமக்கல் கவிஞர் பாடியுள்ளார். தமிழரின் தலை சிறந்த பண்பாடுகளில் ஒன்று விருந்தோம்பல். வீட்டிற்கு வரும் உறவினர்களுக்கு மட்டுமல்ல, முகம் தெரியாத யாராக இருந்தாலும் அவர்களை அன்போடு உபசரித்து முகமலர உணவளித்து உள்ளன்போடு வழி அனுப்பும் வாழ்வியலை தருகிறது நம் தமிழின் பண்பாடு. அடுத்ததாக ஈகை பற்றி. மனிதன் மனிதனுக்கு மட்டும் உதவுவது ஈகை அல்ல. படர்ந்து செல்லும் செடிகளுக்கும் கூட உற்றுள்ளி உதவி செய்த தமிழ் பண்பாட்டை உலக அரங்கில் உயர்ந்த இடத்துக்கு எடுத்து சென்றது தமிழினம். ஆமாம், குளிரில் நடுங்கிய மயிலுக்கு போர்வை அளித்து சென்றான் பேகன். பற்றி படர கொம்பில்லாமல் கிடந்த கொடிகளுக்கு தான் வந்த தேரினை விட்டு சென்றான் பாரி. நம் வாழ்வியலை காவியமாக படைத்து தந்தவர்கள் தமிழர்கள். அடுத்ததாக வீரத்தை பற்றி. காலத்தால் அழியாத புறநானூலே இதற்கு சாட்சியம். வெளிநாட்டு படைகளை தாக்கும் போது கூட ஈரமும் இரக்கமும் இருந்ததை காண முடிகிறது. புறமுதுகிட்டு ஓடுவதும் புறமுதுகில் அம்புப்பட்டு வீழ்ந்து போவதும் அவமானம் என கருதியது தமிழினம். இவ்வுலகத்திற்கு அறிவை கடனாக கொடுத்தவன் நம் தமிழன். திசைகளை எட்டாக பிரித்தான் நம் தமிழன்.
இசையை ஏழாக பிரித்தான், சரிகம பதனி என்று. சுவையை ஆறாக கொடுத்தான், இனிப்பு, புளிப்பு, கார்ப்பு, கசப்பு, துவர்ப்பு, உவர்ப்பு என்று. நிலத்தை ஐந்தாக கொடுத்தான், குறிஞ்சி, முல்லை, மருதம், பாலை, நெய்தல் என்று. காற்றை நான்காக பிரித்தான், வாடை, கோடை, கொண்டல், தென்றல் என்று. பிறகு ஒலியை மூன்றாக பிரித்தான், இயல், இசை, நாடகம் என்று. வாழ்க்கையை இரண்டாக வகுத்தான், அகம், புறம் என்று. கடைசியாக ஒழுக்கத்தை மட்டும் ஒன்றாக வைத்தான். ஆனால் அதை உயிரை விட மேலாக வைத்தான். அதனால்தான் திருவள்ளுவர் கூறுகிறார், ஒழுக்கம் விழுப்பந்தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். கடைசியாக பேச வாய்ப்பளித்த நடுவர்களுக்கும் மாமா அத்தைகளுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.